ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குளியலறை, கழிவறை இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று தெரியுமா? வாங்க, இதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பாத்ரூம் மற்றும் வாஷ்ரூம் ஆகிய இரண்டுமே ஒன்று என பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. பாத்ரூம் மற்றும் வாஷ்ரூம் ஆகிய இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்களை தற்போது தெரிந்து கொள்வோம். நமது தினசரி வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பாத்ரூம் மற்றும் வாஷ்ரூம் என்ற வார்த்தைகள் அதிக பயன்படுத்துகிறோம். ஆனால் இவை இரண்டும் தனித்தனி அறைகள், தனித்தனி வார்த்தைகள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக பாத்ரூமை பற்றி பார்க்கலாம். பாத்ரூமில் குளியல் தொட்டி, ஷவர் பகுதி உள்ளிட்ட குளியல் உபகரணங்கள் இருக்கும். பெரும்பாலான வீடுகளில், அதாவது குடியிருப்பு கட்டடங்களில் ஒரு குளியல் அறை உள்ளது. அந்த காலகட்டத்தில் குளிப்பது ஒரு பெரிய நிகழ்வாக இருந்தது. அப்பொழுது அதற்கு ஒரு தனி அறை தேவைப்பட்டது. இங்குதான் இந்த வார்த்தை உருவானதாக சொல்லப்படுகிறது. இது சில நேரங்களில் முழு குளியல் அறை தொட்டி என்று அழைக்கப்படுகிறது. இதில் அனைத்து வசதிகளும் இருக்கும். தற்போது வாஷ்ரூமை பற்றி பார்க்கலாம். வாஷ்ரூம் என்பது ஷாப்பிங் மால், தியேட்டர், விமான நிலையம் மற்றும் அலுவலகம் ஆகிய இடங்களில் காணப்படும். இதில் ஒரு கழிப்பறை மற்றும் கை கழுவும் பகுதி மட்டுமே இருக்கும். இது சிறுநீர் கழித்தல் அல்லது மலம் கழிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அதேபோல் கைகளை கழுவுவதற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. நமது இந்திய தேசத்தில் இந்த இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று மாறாக பயன்படுத்தப்படுகின்றன. இருப்பினும் தொழில்நுட்ப ரீதியாக இரண்டுக்கும் இடையே வேறுபாடு உள்ளது என்பதை நினைவில் கொள்வது அவசியம்.